துபாயில் ஸ்கப்போல்டிங் வேலைவாய்ப்பு. துபாயில் ஸ்கப்போல்டிங் வேலைக்கு ஆட்கள் தேவைப்படுகிறார்கள். அனுபவம் இல்லாதவர்களும் விண்ணப்பிக்கலாம். எட்டு மணி நேரம் வேலைக்கு ஆயிரம் திர்ஹம் சம்பளம் வழங்கப்படுகிறது. கூடுதலாக வேலை செய்தால் முன்னூறு முதல் நானூறு திர்ஹம் வரை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. மேலும் உணவுக்காக இருநூற்று ஐம்பது திர்ஹம் மற்றும் தங்குமிடம், போக்குவரத்து ஆகியவை கம்பெனியால் வழங்கப்படுகிறது. இந்த வேலைக்கு இருபத்தொன்று வயது முதல் முப்பத்தைந்து வயது வரை விண்ணப்பிக்க முடியும். இசிஆர் மற்றும் இசிஎன்ஆர் பாஸ்போர்ட் ஏற்றுக்கொள்ளப்படும். கல்வி தகுதி மற்றும் முன் அனுபவம் தேவையில்லை. இரண்டு வாரம் பயிற்சி அளிக்கப்பட்டு பின்னர் தேர்வு செய்யப்படுவர். எதிர்வரும் ஏப்ரல் இருபத்திரண்டாம் தேதி முதல் பயிற்சி துவங்க இருக்கிறது. விருப்பமுள்ளவர்கள் பாஸ்போர்ட் காப்பி, போட்டோ, பயோடேட்டா ஆகியவற்றை ஒன்பது ஆறு ஐந்து ஐந்து எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஒன்று பூஜ்ஜியம் என்ற Whatsapp எண்ணுக்கு அனுப்பி வைத்து விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை Subscribe செய்யுங்கள்.